காணாமல் போன எங்கள் மகன் கலைச்செல்வன் தான் நடிகர் dhanush. இப்படிப்பட்ட கோரிக்கையோடு சில மாதங்களுக்கு முன்பு நீதிமன்ற படியேறிய மதுரையை சேர்ந்த கதிரேசன் மீனாட்சி தம்பதியை இச்சமூகம் அத்தனை சீக்கிரம் மறந்திருக்க வாய்ப்பில்லை. நடிகர் dhanush தான் எங்கள் மகன் என்ற அவரை பணம் பறிக்கும் கும்பல் என்று எண்ண துவங்கினார்கள். அதன் பிறகு நீதிமன்றத்தில் நடந்தவை ஊர் அறியும். அந்த பெற்றோர் என்ன செய்கிறார்கள், அவர்களின் இந்த செயலுக்கு என்ன காரணம் என்பதை அறிய அவர்களுடைய வீட்டிற்கு போனோம். என் பேரு மீனாட்சி தம்பி, மீனாள்னு கூப்பிடுவாங்க. எங்களுக்கு தனபாக்கியம் கலைச்செல்வன்னு ரெண்டு புள்ளைங்க. உங்க கண்ணுக்கு தனுஷா தெரியறவர் தான் என் புள்ள கலைச்செல்வன். மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில தான் கலைச்செல்வன் பிறந்தான். பிறகு எங்க அப்பா வீட்டுல வச்சுதான் அவனை வளர்த்தேன். எங்க அப்பா வீட்டுல தங்கி இருந்துதான் புள்ளைங்களை படிக்க வச்சேன். என் அப்பா மேலூர் பஸ் ஸ்டாண்ட் எதிரில ஓட்டல் வச்சு நடத்திட்டு இருந்தாரு. எனக்கு நல்லா சமைக்க வரும். என் ரெண்டு புள்ளைங்களுக்கும் விதவிதமா சமைச்சு போடுவேன். என் வீட்டுக்காரர் பிரைவேட் கம்பெனியில 50 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்தாரு. நான் கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தேன். நல்லா படிச்சிருந்தேங்கிறதுனால என் பிள்ளைங்களுக்கு நான் தான் பாடம் சொல்லி கொடுப்பேன். ஒரு தடவை என் பையன் கலைச்செல்வனுக்கு உடம்பு சரியில்லை. அதனால அவனுக்கு வசம்பு கொடுத்தேன். கொஞ்சம் அதிகமா கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். புள்ள மயங்கிட்டான், பதறி போயிட்டேன். அதுக்கப்புறமா நார்மல் ஆகிட்டான். ஆனா 5 வயசு வரைக்கும் கலைச்செல்வனுக்கு பேச்சு வராம இருந்துச்சு. மேலூர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல 10வது வரைக்கும் படிச்சவன் 11வது திருப்பத்தூர்ல படிச்சான். 10 நாள் தான் படிச்சான். அப்புறம் அங்கிருந்து எங்க போனான்னு தெரியல. நாங்க தேடாத இடமே இல்ல. மனசும் உடம்பும் வலிக்க வலிக்க தேடினோம். எங்க குடும்ப சந்தோஷமே ரெண்டாச்சு. சரியா சாப்பிடாம தூங்காம அலைஞ்சு மனசும் ரெண்டாச்சு. இனி அவன் கிடைக்க மாட்டான்னு மனச கல்லாக்கிக்கிட்டோம். அவன் இல்லாத ஒவ்வொரு நாளும் எழவு வீடு மாதிரி தான் எங்களுக்கு ஆச்சு. பொங்கல் தீபாவளி எல்லாத்தையும் மறந்தோம். ஒரு தடவை பொல்லாதவன் பட ப்ரொமோஷனுக்காக டிவியில பேட்டி கொடுத்த தனுஷ பார்த்த நாங்க, ஏ நம்ம கலைச்செல்வன் மாதிரியே இருக்கான்லன்னு பேசிக்கிட்டோம். அந்த பேட்டியில நான் மதுரைக்காரன், +1 பாதி வரைக்கும் தான் படிச்சிருக்கேன்னு சொன்னாரு. அது வரைக்கும் சந்தேகமா இருந்த எங்களுக்கு அவரோட நட உட பாவனை எல்லாம் எங்க மகன்றத உறுதி பண்ணிடுச்சு. தனுஷோட நெத்தியில தழும்பு ஒண்ணு இருக்கு. ஆனா நாங்க கோர்ட்டுக்கு போனப்ப அதை அழிச்சிட்டாரு. அதே மாதிரி சின்ன வயசுல அவருக்கு உச்சந்தலையில ஒரு தழும்பு இருக்கும். அதை நாங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல பாத்துட்டோம். அவர்கிட்ட பல முறை பேச ட்ரை பண்ணினோம். ஆனா எங்களை தவிர்த்துட்டாரு. எங்க சொந்தக்காரங்க பல பேர்கிட்ட கலைச்செல்வன் தான் தனுஷ்னு சொன்னோம். ஆனா எல்லாரும் நாங்க பொய் சொல்றோம்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் வழக்கு போட்டோம். இப்ப வரைக்கும் அவர் எங்க கிட்ட வந்து பேசல. நான் தான் உங்க மகன் இல்லையே, ஏன் என்ன வந்து தொல்லை பண்றீங்கன்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல. ஏன்னா முடியாது, மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? நாங்க அவரோட அப்பா அம்மா இல்லன்னு ஒரு பேட்டி கொடுக்க சொல்லுங்க பாப்போம். பெத்த வயிறு அத்தனை கஷ்டத்தையும் சுமந்துட்டு இருக்கேன். அவருக்கு பிடிச்ச இட்லியும் மிளகா சட்னியும் செஞ்சு கொடுத்த கையா காசுக்காக கை நீட்ட போகுது. கலைச்செல்வனுக்கு சின்ன வயசுல இருந்தே டான்ஸ் பாட்டுனா அவ்ளோ இஷ்டம். அவன் என்கிட்ட திரும்பி வந்துட்டா கோயிலுக்கு கெடா வெட்டி கரும்பு தொட்டி கட்டுறதா வேண்டுதல் வச்சிருக்கோம். தனுஷோட பணம் பங்களா எதுவும் எங்களுக்கு தேவையில்ல தம்பி, அவர் கலைச்செல்வனா திரும்பி வந்தாலே போதும் என்று கையெடுத்து கும்பிடுகிறார் மீனாட்சி. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.